Hello friends, welcome back to my channel Rafisee lifestyle. Video போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இன்றைக்கி ஒரு தரமான ஒரு நல்ல வீடியோவாக போடணுன்றதுக்காண்டி உங்களுக்காகவே ரொம்பவே ஸ்பெஷலாக Chicken Tikka Biryani ன்னு சொல்லிட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வேறு லெவலில் இருக்கும். இந்த ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலான rafisee lifestyle சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம்.
Chicken tikka biryani செய்கிறதுக்கு சிக்கனுக்கான ஃபஸ்ட்டு மேரினேஷன்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். நான் ஒரு கொஞ்சமாக கர்டு எடுத்திருக்கேன். இது கூடவே மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஹாஃப் கேஜி அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கனால அதுக்கு தக்கன தான் நான் எல்லாமே சேர்க்க போகிறேன். ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கம்மியாகவே சேர்த்துக்கிறேன். மேரினேஷனை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ரெண்டாவது டேஸ்ட் பார்த்துட்டு சேர்த்துக்குருவோம். இது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர், அதுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா விட்டுறலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டு மேரினேட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எடுத்திருக்கேன். ஸோ இதே நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இதை சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா இந்த மேரினேஷனுடைய நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். Chicken tikka biryani செய்கிறதுக்கு ஹாஃப் கேஜி அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கனால இப்போ எல்லா சிக்கனையுமே போட்டு நல்லா மேரினேட் பண்ணிடுவோம். எல்லா சிக்கனையுமே ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. Maximum three to four hours வரைக்கும் மேரினேட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அப்படியே செட்டில் பண்ணி வச்சுருங்க. இல்லை இது நீங்கள் சீக்கிரமாகவே செய்யணும் அப்படின்னா ஒரு ஒன் ஹவர் மேரினேஷன் கூட இதுக்கு ஓகே தான். அப்படி இல்லைன்னா நீங்கள் முந்தின நாளே வந்து இந்த சிக்கனை மேரினேட் பண்ணிவிட்டு ரெஃப்ரிஜரேட் பண்ணி கூட வச்சுக்கிடலாம். ஸோ இப்போ நான் ஒரு ஒன் ஹவருக்கு இதை எல்லாத்தையுமே அப்படியே செட்டில் பண்ணி வைக்க போகிறேன். ஒன் ஹவருக்கு அப்புறமா எப்பயும் போல் சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம பொரிச்சு எடுக்கிற மாதிரி தான் இதை பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். Chicken Tikka பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்தலாம். ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி, அதுக்கப்புறம் புதினா எடுத்து வச்சுருக்கேன். பட்டை கிராம் ஏலக்காய், ரெண்டு சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சட்டி இப்போ சூடாயிடுச்சு. இதில் ஹோல்கரம் மசாலாஸ் எல்லாம் சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் எல்லாம் சேர்த்துக்குருவோம். வெங்காயம் எல்லாமே நல்லா ஜூஸியாக வர்ற வரைக்கும் இது எல்லாத்தையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ளேம் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ இதில் கட் பண்ண தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாயுமே சேர்த்துக்கிற போகிறேன். இதே ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் தக்காளி வதங்கினதுமே இதில் கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மூணுமே நல்லா ஜூஸி ஆகிற வரைக்கும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துடலாம். ஆல்ரெடி சிக்கனை நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் டைப்பில் தான் பண்ண போகிறோன்றனால ரைஸுக்கு தக்கன தான் சேர்க்க போகிறேன். ஸோ ஒரு ஒன்னேகால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க போகிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலாஸ் எல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு Biriyani மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். ஸோ இது கூடவே ஒரு நாலஞ்சு சிக்கனை வந்து நான் பொரிச்சு வச்சிருந்தேன். அந்த சிக்கனை மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம தம் போடும்போது மிச்சம் இருக்கிற சிக்கன் எல்லாத்தையுமே சேர்த்துருவோம். இந்த சிக்கன் எல்லாமே ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும்தான் குக் ஆகிருக்கும். இந்த ஃபைவ் பீசஸ் மட்டும். மற்ற பீசஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற அளவுக்கு நான் குக் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இந்த கப்புக்கு தான் நான் ரெண்டு கப் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ நாலு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்கணும்.
இப்போ வந்து நம்ம அரிசி ஊற வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம்.
நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்துட்டு இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ரைஸுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் உப்பு சேர்க்க போகிறேன். பத்தலைன்னா ரெண்டாவது கூட சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதுக்கு மூடி போட்டுருவோம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரைஸை சேர்த்துடலாம். இப்போ ஓப்பன் பண்ணலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் வச்சிருக்க ரைஸ் எல்லாத்தையுமே சேர்த்துருவோம். ரைஸை ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் ஊற வச்சு வச்சுருந்தேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அப்படி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நார்மல் ரைஸில் தான் நான் பண்ணுறேன். பாஸ்மதி ரைஸாக இருந்துச்சுன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நீங்கள் தண்ணியில் வச்சுருங்க, ஊற வச்சுருங்க. அரிசியை சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரைஸ் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா டேஸ்ட் பார்த்துருவோம்.
ரைஸும் தண்ணியும் சேமாக ஒரே அளவில் வர்ற வரைக்கும் இது எல்லாத்தையுமே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னொரு பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்தேன் நான். லோ ஃப்ளேமில் வச்சுருந்தோம்னா ஒரே அளவில் வந்துடும். ரைஸும் தண்ணியும் ஒரே அளவில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை லைட்டாக மட்டும் இந்த ஸ்டேஜில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம கரண்டி போடக்கூடாது. ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இப்போ நம்ம வந்து மூடி போட்டுடலாம். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் பிரியாணியில் இருக்கிற தண்ணி எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து போயிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் ரிமைனிங் இருக்கிற சிக்கன் பீசஸ் எல்லாத்தையுமே வச்சிடலாம்.
நல்லா பிடிக்கணும்டா.
ஸோ ஸோ ஸ்மோக்கி ஃப்ளேவர் வர்றதுக்கு இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் இல்லாட்டினா அலுமினியம் ஃபாயிலில் கூட நீங்கள் வச்சுக்கிறலாம். ஸ்மோக் கிரியேட் ஆகுறதுக்கு அந்த கங்கில் கறி அப்படி நெய் இல்லைன்னா எண்ணெயை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஏர்டைட் கண்டெய்னரை வச்சு நீங்கள் மூடிட்டீங்கனாலே ஸ்மோக்கி ஃப்ளேவர் ரெடி ஆயிரும். இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டோம்னா அவ்வளோதான், சுவையான Chicken Tikka Biryani ரெடி ஆயிரும். அலுமினியம் ஃபாயில் இல்லாததுனால நான் இந்த மாதிரி மேலே வெயிட் வச்சுருக்கேன். ஸோ ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் அப்படியே இருக்கட்டும். சிக்கன் டிக்கா பிரியாணியை தம் போட்டுட்டு எல்லாமே கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ இப்போ சாப்பிட தயாராகிருக்கு. எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக தயாராகிருக்கு. அடியில் எதுவுமே அடி பிடிக்கல. ஸோ இதை எல்லாத்தையுமே லைட்டாக ஒரு தடவை பெரட்டி விட்டுட்டு தட்டில் சர்வ் பண்ண வேண்டியதான்.
Chicken Tikka Biryani ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சுங்க. சாப்பிட்டு பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் எல்லாத்தையுமே நம்மளால் ஈவனாக ஃபீல் பண்ண முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் பிரியாணியில் போட்ட கறி எல்லாமே கையில் தொட முந்தி அவ்வளோ சாஃப்டாக வந்துருந்துச்சு. ஸோ இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இது உங்கள் rafisee lifestyle. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் rafisee lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். Thank you.